நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாசல அமர்ந்த பெருமானே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு மற்ற கிரகங்கள் அப்படின்னா ராசியில் செவ்வாய் இருக்கார். ராசிநாதன் புதன் மூணாம் இடத்துல நாலாம் இடத்துலையும் இருக்கார். மூணாம் இடத்துல இருபது நாளும் நாலாம் இடத்துல உச்சமடைகிறார் பத்து நாள். குரு பன்னெண்டில் இருக்கார். ராகு பகவான் பத்தில் இருக்கார். சனி பகவான் ஒன்பதில் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்க்குது. அப்போது இந்த மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வா தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களே கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் இருபது நாள் உங்களுக்கு ராசிநாதன் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் ரா மூணாம் இடத்துல இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ராசிநாதனே மூணாம் இடத்துல இருக்கிறதால பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் கெடுபிடி இருக்கும், வேலையில் டென்ஷன் இருக்கும். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார், நாலாம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார். வீடு வாங்க விற்க இருக்கும் அன்பர்களுக்கும், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள். மற்றபடி கேது அங்கே இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போது கோயில்களில் பணியாற்றக்கூடிய அதாவது அன்பர்களுக்கும் சரி, ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான பலன்களை வழங்கப் போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும், சவாரி நல்லா கிடச்சி சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க. தாயினுடைய தேக ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. சொத்து பத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். வீடு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, மனை வாங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் கடைசி ப பதினோரு நாள். அப்போ கலைத்துறையில் பணியாற்றும் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய அனுகிரகத்தாலும் இந்த மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை சாதிக்க முடியும். ஐந்து குடையவன் ஐந்தில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதாவது சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான காலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரித்து கொள்ளலாம். இந்த ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். மற்றபடி இந்த ஆறாம் இடம் என்பது ஒரு வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்கிறார் அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் எல்லாம் ஒரு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறப்போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள், மற்றவர்களால் பாராட்டை பாராட்டினை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். அதாவது மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் செலவினங்கள் ஏற்படும். மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், மருத்துவ செலவு வைக்கலாம், அல்லது மனைவியை மனைவியால் சுப செலவுகள், வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், கம்ப்யூட்டர், லேப்டாப், பிள்ளைகளுக்கு வந்து ஆர்னமெண்ட்ஸு, ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி தரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இல்லை அவங்க உங்கள் பிள்ளைங்க வந்து வெளியூர் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு பார்க்க போகக்கூடிய வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்கள் மனைவிக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கோ அமையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இல்லை தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லக்கூடிய, உத்தியோக ரீதியாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பும் இருக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். அரசியல்வாதிகளும் எச்சரிக்கையோடு இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். உங்களுக்கு ஆகாதவன் ஒன்று கணக்கு ஒன்று போட்டு கொடுத்து எதாவது பிரச்சனை வரலாம். அப்புறம் இரும்பு இரும்பு சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடிய, அதாவது லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்கள், தொழிலாளி முதலாளிகளுக்கும் சண்டை சச்சரவு வரலாம். பேச்சுவார்த்தை நடத்தி கடைசி சுமூகமாக முடியலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. பத்தாம் இடத்தில் ராகு பகவான், பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும், ராகு பகவான் இருக்கிறார். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். இல்லை வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. வெளிநாடு போகணும்னு நினச்சா தாராளமாக போங்க. அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதுவும் வெளிநாட்டில் வந்து தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படும். உள்நாட்டிலேயே வந்து அன்ன இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பான காலம். மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு காலதாமதம் ஆகும். மற்றபடி பனிரெண்டு பனிரெண்டில் குரு பகவான் இருப்பது செலவினங்களை காட்டுகிறது. அது சுப செலவே காட்டுகிறது. இப்போது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஃப்ளாட்டு கட்டுவீங்க, வீடு இப்போ இடம் வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இப்படி பல செலவுகள் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள், நாலில் சுக்கிரன் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குவீங்க.
அது கூட நடக்கும். ஃபோர் வீலரே வாங்குவீங்க, ஏன் கார் வாங்கலாமே அப்படின்னு கார் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த மூணு நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. எந்த ஒரு ஈடுபாடும் உங்களுக்கு வேண்டாம். புதுசாக எந்த ஒரு தொழிலும் செய்ய வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த september மாதம் நிச்சயமாக நல்ல அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. அதுலேயும் குறிப்பாக வந்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதால தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக நல்ல சம்பாத்தியம் சம சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.